அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் ஒரு பலன்மிக்க ஹாஜத் நஃபிலை பார்ப்போம். அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் அபு முஅல்லக் என்ற அன்சாரி கிளையை சார்ந்த ஒரு சஹாபி இருந்தார். அவர் தன் பொருட்கள் அல்லது மற்றவர்களின் பொருட்களை வாங்கி சென்று வெளிநாடுகளில் வியாபாரம் செய்பவராக இருந்தார். மேலும் அவர் மார்க்கத்தில் மிகவும் பேணுதலானவராகவும் இருந்தார். இவர் ஒரு சமயம் வியாபாரத்திற்காக வெளியூர் சென்றிருந்த போது பாலைவனத்தில் ஒரு திருடன் ஆயுதங்களுடன் வழிமறித்தான். அவன் உன்னிடம் இருப்பவற்றையெல்லாம் கொடுத்து விடு, இல்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்றான். அவர், என்னை கொல்வது உன் நோக்கமல்ல, என் பொருள்தானே உன் நோக்கம் என்றார். அவன், உன் பொருட்கள் அனைத்தும் எனக்கே உரியது, ஆகவே உன்னை கொல்வதுதான் எனது நோக்கம் என்றான். அவர், அப்படியா, நான்கு ரக்காயத்துக்கள் தொழுது கொள்கிறேன், எனக்கு சிறிது நேரம் அவகாசம் கொடு, பிறகு வேண்டுமானால் என்னை கொன்றுவிடு என்றார். அவன், உன்னால் முடிந்தவரை தொழுது கொள் என்று சொல்லிவிட்டு ஆயுதத்துடன் அவர் அருகே நின்றிருந்தான். அவர் ஒழு செய்து கொண்டு நான்கு ரக்காயத்துக்கள் தொழுதார். பிறகு இறுதி சஜிதாவில் இருக்கும் பொழுது பின்வரும் ஒரு துவாவை மூன்று முறை ஓதி துவா செய்தார். அந்த நேரத்தில் ஒரு குதிரை வீரர் கையில் வாளுடன் வந்து அவனது குதிரையின் இரு காதுகளுக்கும் நடுவில் தலை மீது தன் ஆயுதத்தை வைத்துக் கொண்டு நின்றிருந்தார். அவரை அந்த திருடன் பார்த்ததும் அவரிடம் ஆவேசமாக நெருங்கி வந்தான். அவனை அவர் குத்தி கொன்றார். பிறகு அவர் தொழுந்து கொண்டிருந்தவரிடம் வந்து எழுந்திடும் என்றார். அந்த நபித்தோழர் எழுந்து, இன்று அல்லாஹ் உம்மூலம் எனக்கு உதவி செய்திருக்கின்றான், நீர் யார் என்றார். அதற்கு அவர், நான் நான்காவது வானில் இருக்கும் மலக்கு ஆவேன். நீர் முதன்முறையாக துவா செய்த போது கல்கஆ என்னும் வானத்து வாசலில் உம் சப்தம் கேட்டது. பிறகு நீர் இரண்டாவது முறையாக துவா செய்த போது லஜ்ஜா என்னும் வானத்து வாசலில் உம் சப்தம் கேட்டது. பிறகு நீர் மூன்றாம் முறையாக துவா செய்த போது என்னிடம் உமது துவா ஒப்புக்கொள்ளப்பட்டது என அறிவிக்கப்பட்டது. ஆகவே அல்லாஹ்விடம் நான் அவனை கொல்ல என்னை நியமிக்கும்படி கேட்டேன் என்றார்கள். நூல் இப்னு அபி துன்யா. மேற்கண்ட அந்த நபித்தோழர் நான்கு ரக்காய் தொழுது சஜ்தாவில் ஓதிய அந்த துவா ஆனது யா வதூது யா வதூது யா தல் அர்ஷில் மஜீதி யா ஃபஅலன் லிமா யுரீது அஸ் அலுக பி இஸ்ஸிகல்லதி லா யராமு வ பி முல்கில்லதி லா யராமு வ பி நூரிகல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல்லிசி யா முகீசு அஹ்சினி என்பதாகும். மேற்கண்ட துவாவின் பொருளானது, அன்பாளனே, கண்ணியமான அர்ஷின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைவுபடாத உனது கண்ணியத்தை கொண்டு கேட்கிறேன், அழியாத உனது அரசாட்சியை கொண்டு கேட்கிறேன், உனது சிம்மாசன பகுதிகளை நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தை கொண்டு கேட்கிறேன், காப்பாற்றுபவனே என்னை காப்பாற்று என்பதாகும். நூல் ஹயாத்து சஹாபா. மேற்கண்ட இந்த பலன் மிக்க நான்கு ரக்காயத்துக்கள் தொழுது கேட்கும் துவா ஆனது கேட்ட பின்னேயே அல்லாஹ் வானவரை நியமித்து நமக்கு உதவி புரிகிறான், பதிலளிக்கிறான். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நிறைவேற்றி தந்தருள்வாயாக.